யாழ்ப்பாணத்திலையும் பேசியிருக்கிறேன், இங்கேயும் பேசியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் குடியேறி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் இல்லை. அவர்கள் படித்த வாலிபர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறுவர்கள் நாங்கள் நாங்கள் அடுத்த பரம்பரை. அதை விட மலையகத்திலிருந்து சிங்கள அரசின் யுத்தம் காரணமாக எண்பத்தி மூன்றுலையும் ஐம்பத்தி ஆறுகளுக்கு பிறகும் நாங்கள் குடியேற்றப்பட்டார்கள். கிளிநொச்சியின் பிரதானமான தொழில் விவசாயம். இரணைமடுவை நம்பித்தான் கிளிநொச்சி இருக்குது. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டேன் என்று இதுவரையும் சொல்லியிருக்கேன். யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை. விவசாயிகள் பிரச்சனையை முதல் முடிவு கட்டுங்க என்று பல தடவைகள் அவர் கேட்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், நீங்க வேண்டாம் இப்ப வாங்க, ஜெயபுரத்துல, மலையாளபுரத்துல, கிருஷ்ணபுரத்துல, பாரதிபுரத்துல அல்லது கல்லாறு போன்ற இடங்கள்ல குடிக்க தண்ணி இன்றைக்கும் இல்லை. பூநகரியில பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனா இரணைமடுவிலிருந்து கொடுக்கப்படுறது இல்லை. இரணைமடுவிலிருந்து குடிக்க தண்ணி கூட இங்கே ஒரு குறிப்பிட்ட சேட்டின் ஏரியா தான் வழங்கப்படுது. பிரதானமானது விவசாயம். இம்முறை இந்த பெருவெள்ளம் காரணமாக நிறைந்த விவசாயிகள் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டும் போச்சு. இனி இருக்க போற நம்பி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் சிறுபோகம் தான். சிறுபோகத்துல இருபத்தோராயிரம் ஏக்கருக்கும் சிறுபோகம் செய்யலாம். நான் நினைக்கிறேன் இங்கே கணக்கார அமைப்புகள் இருக்கணும், விவசாய திணைக்களம் இருக்குது, நீர்ப்பாசன திணைக்களம் இருக்கு, தெரியுது. ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழை. இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்துல பதினைஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க, எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க விருப்ப வாக்கள். அதை விட கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலும் சரி அல்லது பத்தாம் ஆண்டுலையும் கிளிநொச்சியில எங்களுக்கு விழுந்த வாக்குகளை விட யாழ்ப்பாண மக்கள் வாக்குகள் எங்களை எம்பி ஆக்கினாங்க. அது யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாம இருக்கிறது. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள் தங்களை கதைகளை கதைக்கலாம் போகலாம். இங்க எந்த அரசியலும் இரணைமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணைமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். இரணைமடு குளத்துல கிளிநொச்சியில செய்யப்படுற நெல் உற்பத்தி என்றது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்துது. ஆகவே இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம். இதுல எதுவும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்யற விஷயம் அல்ல. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பரங்கியாறு திட்டம் ஒன்று ஆயிரம் மில்லியன்ல ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்குது. பரங்கியாறு திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறது பற்றி ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போற இப்ப குடமுருட்டி ஆத்தால போற தண்ணி கடலுக்கு போகுது, அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிற்கிற எங்கட கவனங்கள் முழுக்க இரண்டு முழுக்க இருக்கு. ஆனா இதுல கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய முழங்காவிற்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோட கலக்கிற நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு அதுக்கான பீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்ட அது இருந்தது. ஆகவே பாலியார் பாலியார் மன்னிக்கணும், பாலியார் திட்டம் ஏற்கனவே ஆயிரம் மில்லியன்ல செய்யப்பட்ட திட்டம் இருக்குது. ஆகவே தலைவர் ஒரு விஷயம், ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்கள் யோசிக்க இயலாம்.
இல்ல, நீங்க சொல்றது
அல்லது ஒரு பொறுமையா யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிலைமை எங்களுக்கு தெரியும். நான் தீவு பகுதியை சேர்ந்தாங்க. என்ற பூர்வீகம் தீவு பகுதி. என்னுடைய அம்மா நெடுந்தீவு, அப்பா அல்லப்பட்டி மண்டதீவு. நான் தண்ணி யாழ்ப்பாணத்துல பிரதானமா எந்த தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமா தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை. ஆனால் தண்ணி இல்லை என்றதுக்காக அந்த மக்கள் வெறுத்து ஒதுக்கி அப்படி ஒரு குறையும் நினைக்கல. கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னாங்க எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில இது கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க அதை பற்றி குழுவை போட்டு பரிசீலிச்சு அதை நிதானமா யோசிச்சு அங்கால கருப்பட்ட முடிவுல கட்ட போற டேம் ஒன்று வருமென்றால் அதை பற்றி பரிசீலிங்க, நல்லது. அதுல எப்படி கட்டப்பட்டு தண்ணி எப்படி எடுக்கலாம், அதனால் ஏற்கனவே அது அந்த திட்டம் பற்றி பரிசீலிக்கப்பட்டது, அதுவும் நல்லது. நாங்கள் மகாபலி வந்தா கூட நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை. ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனைக்கு எடுக்க வேணும். ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வரும் என்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படி என்ன எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படணும். தயவு செய்து நான் திரும்பவும் இதில் தெளிவா சொல்றேன், யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியை சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கல.
தெரியும். ப்ரொஜெக்ட் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இரணமடு திட்டம். அதில் ஃபீசிபிலிட்டி ஸ்டடி வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு அந்த ப்ரொஜெக்ட் அந்த இரணமடு திட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமா முப்பத்தி ஏழு அடி கனவளவு வரைக்கும் நாங்கள் வச்சிருக்கலாம். இரணமடுவில் முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஆக்குற அந்த ரெண்டு அடி என்றதை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நல்லாட்சி காலத்துல வந்து இந்த இரணைமடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இரணமடு ரினோவேட் பண்ணின பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரம் மில்லியன் பாருங்க, ஆயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு அந்த ப்ராஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி ரினோவேட் பண்ணி செய்யக்கூடிய காரணம் முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தி ஏழாவது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமான்னு சொல்லி அவர்கள் விவசாயத்துறையால செய்துதான் அந்த ப்ராஜெக்டை வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஏடிபி ஃபண்ட் பண்ணி நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த வரலாற்றில் முக்கியமான ஒரு புள்ளி வடக்கு மாகாண சபை ஒன்று ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த வடக்கு மாகாண சபையில வந்து ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டது. அந்த இரணமட தண்ணியை வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு ட்ரோட் ஒன்று பெருமண்டால், அதாவது வெள்ளங்கள் இல்லாம மழை ஒன்று இல்லாம வார காலப்பகுதிகளில் வந்து கிளிநொச்சியில விவசாயம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு மாகாண செயலர் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதால இந்த மொத்தம் நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பாவிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு மாகாணத்துக்கு. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் எங்க யாழ்ப்பாணம் இருக்க பிரச்சனை, நாங்க யாழ்ப்பாணத்தார், நாங்க கிளிநொச்சி, நாங்க மட்டக்களப்பு, நாங்க ரிங் ரோடு தான், நாங்க ஒரு நாளுமே தெற்குல ஒரு நாளுமே அடிபடுறதில்லை. ஆனால் இப்படியான நேரத்துல வந்து அந்த முக்கியமா மகாவலி கங்கை என்ற ஒரு ப்ரொஜெக்டும் இதுக்குள்ள வந்துடும். அதால சிங்கள மக்கள் வந்து இதுல குடியேற்றப்படுவார் என்ற இது உண்டு. அதாவது வந்து இனம் சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அதால நாங்கள் கிளிநொச்சி தண்ணியை வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியிலிருந்து மூன்று முப்பத்தேழு ஆக்கினது மொத்தமா வந்து ஐம்பது மீட்டர் கியூப் வந்து, அதாவது ஐம்பது இல்லை hundred and fifty million cubic metre வந்து எங்கண்ட இரணைமடு குளத்திட்ட மொத்த கெப்பாசிட்டி. அதுண்ட அந்த அதுல வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தேழு அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால் இருக்கிற அந்த ரெண்டு அடியால வார அந்த கொள்ளளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் வேற வேற பின்புலங்கள் நான் பல பழச கதைக்க விரும்பல. யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிளிநொச்சியில இருந்து அங்க அனுப்பாவிட அனுப்பாமல் இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நாலு million U S dollar million U S dollar பாவிச்சு இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் வந்து தண்ணி கொண்டு வர்றதுக்காண்டி செய்தவ. இதுல நாவக்குழி நினைக்கிறேன், எனக்கு இடம் தெரியல. அப்ப அதுவும் இல்லாம இருக்கு. ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தேழு ஆக்கின அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு தான் இருக்கு, வேஸ்டா போய் கொண்டு இருக்கு. அதை விட விவசாய காணிகளுக்கு சாதாரணமா மூன்று தொடக்கம் நாலு ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்கள்லையும் தண்ணிகள் வழங்கப்படுறது. ஆனா கிளிநொச்சியில மட்டும் விவசாய காணிகளுக்கு அஞ்சு தொடக்கம் ஏழு ஃபீட் வழங்கப்படுது. இதால என்னென்றால் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீரை கொடுக்க மாட்டோம் என்று என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன முன்ன காலங்களில் வந்து இங்கிருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி. அப்ப என்ன பிரச்சனை சொன்னா யாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போய்க்கல இந்த இந்த ப்ரொஜெக்டும் வேஸ்டா போயிடும். அதோட திருப்பியும் இவ திரு ஒரு ஆரோ பிளான் கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டும் பாதியில நிக்குது. என்ன பிரச்சனை சொன்னால் சனத்தொகை செறிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட கிளிநொச்சியிலிருந்து வந்த கணவர் யாழ்ப்பாணம் இந்து இந்து கல்லூரியின் உரிமையை கொண்டாடி கொண்டு நாங்க யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புகிறோம் இல்லை. இப்ப என்ன பிரச்சனை சொன்னா கௌரவ ஆளுநர்கிட்ட நான் உண்மையா கேட்கிறேன் என்றால் இந்த ப்ரொஜெக்டால ஏன் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கலாம் இருக்கு என்றால் அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்து அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்ட் எல்லாம் சொல்லுது, அதுல குவார்டர்ஸ் கட்டப்பட்டிருக்கிறது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருக்கிறார்கள் வந்து அந்த அந்த டைம்ல அங்க இருக்க வேணும். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன் அந்த எத்தனை பில்லியன் த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்கு மொத்த அந்த ப்ராஜெக்ட்ல. சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம், சகல ரிப்போர்ட்டும் எடுத்துடலாம். அந்த த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்குது. அந்த த்ரீ பில்லியன் லாஸுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவை தான் இப்பவுமே இருக்கணும். அவை அடி இது எடுக்கல. என்னென்றால் அந்த அந்த ஃபிளட் பேரேஜ்ல அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் கிளிநொச்சியில், ஒரு ஆள் முல்லைத்தீவில், ஒரு ஆள் மட்டக்களப்பில். ஆனால் அங்கே உதாரணம் தெரியும், அந்த ரேடியல் கேட் இருக்கு. அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தண்ணி பாஞ்சதால த்ரீ பில்லியன் லாஸ், எத்தனையோ ஆயிரம் ஆக்கள் செத்திருக்கணும், எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் செத்திருக்குது, நாலு தொடக்கம் ஏழு ஆக்கள் செத்திருக்கணும். அந்த எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இது வந்து கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம். நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாட்ட கேட்கிறேன் என்னென்றால், இப்ப எங்களோட கெப்பாசிட்டி வந்து தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் போகும் இந்த தண்ணி. ஆனால் நாங்கள் இப்ப வச்சிருக்கிறது டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல. நாங்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் அதால அதுலயும் திருப்பியும் ஒரு திருப்பியும் அந்த ஆமிக்காட்ட கரைச்சில வரும் என்றால் தேர்ட்டி செவன் ஃபீட்டுக்கு நாங்கள் தண்ணியை உயர்த்தினோம் சொன்னால் இவன் ஏர்ஃபோர்ஸ் கேம்ப் எல்லாம் சில நேரங்களில் தண்ணி போடக்கூடிய எல்லாமே இருக்குது. அதற்காகவும் இவர்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் தண்ணியை நிரப்பாம டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல வச்சிருக்கிறதால தொடர்ந்து யாழ்ப்பாணத்து தண்ணி பிரச்சனையா இருக்கு. அதால இந்த ப்ரொஜெக்டை சம்பந்தமா நான் கம்ப்ளைண்ட் லெட்டர் உண்டு அடுத்த டிசிசிக்கு நான் எடுத்தாரேன். அந்த அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை தயவு செய்து ஸ்டடி பண்ணி கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி உண்மையாவே கிளிநொச்சி மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றா அதுக்கும் அந்த இன்ஜினியர் சொல்லியிருக்கணும். கருப்பட்ட முடிப்பன்ற இடத்துல திருப்பியும் ஒரு டேம் ஒன்று கட்டுறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்துருக்கணும். அந்த ப்ரொபோசல்ல இரணமடுகின்ற மொத்தம் hundred and fifty million cubic metre மொத்த கெப்பாசிட்டி. ஆனா கருப்பட்ட முடிவு டேம் வந்து அறுபது மில்லியன் கியூபிக் மில்லியன் கியூபிக் மீட்டர்ல கருப்பட்ட முடிவுல அந்த ப்ரொபோசல் கொடுத்திருக்கணும். அப்ப கருப்பட்ட முடிவுல நாங்கள் அந்த குளத்தை கட்டினால் நாங்கள் தாராளமா யாழ்ப்பாணத்துக்கும் தண்ணி எடுத்துக்கொண்டு மேலதிகமா கிளிநொச்சி ஃபுல்லா முழு இடங்களுக்குமே விவசாயத்தை நாங்கள் கிளிநொச்சி விவசாயம் தங்கிய இடம் பண்ணபடியா அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாண்டு அப்படி ஒரு விஷயம் ஒன்றை செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு. இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து பழைய ப்ரொபோசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை நம்ம மன்னிச்சு கொள்ளணும். அவைக்கும் எதிராக வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் முந்தி யாழ்ப்பாணத்துல இருந்த அரசியல்வாதிகளை சேர்ந்து அந்த த்ரீ பில்லியன் லொஸுக்கு வந்த நடவடிக்கை எடுக்க சொன்ன அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி நாலு தொடக்கம் அஞ்சு எக்ஸ்பர்ட்டோட கொழும்புல இருந்து நல்லாட்சி அரசாங்க காலத்துல வந்தது. அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி அவைக்குரிய ஆக்ஷனும் எடுக்காம தொடர்ந்து இப்படியே போய் கொண்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு கிரைம் என்னை பொறுத்த வரைக்கும். இது
ரெண்டாவது இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து
ஓ அது சார், அதுல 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 நாங்க எதிர்பார்க்கக்கூடிய சார்.
ஏனென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைகே திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டு
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை ஏதாவது எழுதிப்பட்ட கதைக்கிறீங்களா?
சொல்றேன், can you please shut up?
Arjuna Arjuna
மரியாதை நீர் வாங்குறேன்டா மரியாதை கொடுத்து கதை.
Right, ஏனென்றா அவரும் அமைச்சரே தெரியும், அது சம்பந்தப்பட்ட எல்லா கம்ப்ளைண்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு
ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை.
நீங்க இருக்கிற இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் டிரான்ஸ்ஃபர் ஓட
சொல்லி வேலை செய்யறோம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க, நாங்க ஆக்டிவிட்டி ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி. நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் நாற்பது பேரு கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது எந்த கட்சி உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷன்.
நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்துலையும் சரியா வராது.
அடுத்த ட்ரை வேணும். நீங்க carry on. உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா. நாமினேஷன் கிடைக்கவே இல்லையா? இல்ல நீங்கள் என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு போறீங்க.
எம்பியா வந்துட்டார்.
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா? ஆ?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
தெரியாது. இதோ போல ஒரு பொம்பளை பிள்ளை கொண்டு
தான் தெரியும்.
உனக்கு தெரியுமோ? அதான் சொந்த பள்ளிகள்
கௌ- கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம். கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீங்க பொதுமக்கள் நீங்க அரசியல் கட்சி தான் ஆராய்ச்சி உங்களுக்கு என்ன பொதுமக்கள்
சரியா? அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ஜுனாம் இருக்கிறாரு, இந்த பக்கம் சொல்லி இருக்கு, அவங்க கிட்ட வந்து முறைப்பாடுகளை சொல்லுங்க. அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒலிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். அப்ப அந்த பாராளுமன்ற சரி ரைட்டா.
அப்ப அந்த ஏழாயிரத்தி
அடுத்த
நீங்க செய்யலையோ?
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரிப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
I very request, uh, uh, dear Doctor Saman Pathirana, Northern Province master plan உங்களிடம் இருக்கிறதா? Do you have the master plan for the Northern Province?
No, we don't have a master plan for the provincial department per se, but uh, different hospitals have separate master plans.
Okay next.
So, uh, sir, uh, okay. So, um, the, the, என்னடா யாழ்ப்பாணத்துக்குரிய நொத- வடக்கு மாகாணத்துக்குரிய வைத்தியசாலையில எப்படி நிர்வகிக்க போற போறோம் என்ற மாஸ்டர் பிளானே வடக்கு மாகாணத்தில் இல்லை ஐயா. சரி, ரெண்டாவது, uh, you have said that uh, there are separate health master plans for the uh, district, isn't it? Do you have the district master plan at least?
Uh, no, I have no idea about that so far.
Okay, this is very mandatory because uh, without having a master plan, you can't have a, a health system running in the any uh, any part of the Sri Lanka. If you go to southern province, there is a uh, clear. If you go to Kandy, there is a clear master plan. So we have எங்களுக்கு அ- ஐயா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் um, district master plan இல்லை. மூன்றாவது um, annual action plans. Uh, uh, honorable, sorry, Doctor Saman Pathirana, do you have annual action plan for the each and every R D H S, at least the annual action plan?
Yes.
Okay, so is it okay if I ask you the annual action plan from two thousand twenty-two to two thousand twenty-four?
Yes, uh, the Kilinochchi R D H S is here. I think uh, he will have, yes.
Yes, yes, please give me, uh, so uh, uh, I'm, I'm requesting uh, uh, Honorable uh, Minister to get the annual action plan for okay.
Yes,
Okay. And then, uh, do you have the proposal for the completed projects and the separate uh, uh, ongoing projects? Do you have the proposals?
Yes, under uh, different master plans we have.
Okay, so I would like to request that also through the uh, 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 the uh, chairman. And uh, uh, do you have the progress reports for the current uh, current running uh, projects? Do you have?
Yes, even now.
Okay, that also I would like to request. And uh, do you have completed health project? அதாவது இவ்வளவு காலம் மிச்ச காலம் இவர காலத்துல completed projects ගන්න පුළුවන්ද?
Yes.
Right. Um, uh, මෙතුමා අපිට completion reports දෙන්න පුළුවන්ද each and every project?
Sure.
Yes. So මේක ඉවර වෙච්ච ඒවා. Uh, these are finished. அதாவது இது இவை இவ்வளவு அதாவது எங்களுடைய வடக்கு மாகாணத்தின் மாகாணத்துக்குரிய எந்த ப்ராஜெக்ட் பிளானும் இல்ல. Um, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்குரிய டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் ஹெல்த் பிளான்ஸும் இல்ல. Uh, சரியான ஹவுல் சொல்றேன். ஒவ்வொரு வைத்தியசாலைக்கும் அங்கட சம்பந்தப்பட்ட சொல்லிக்கார் அஹ், வைத்தியசாலைக்குரிய பிளான்ஸ் இருக்குண்டு. அதுக்கு வைத்தியசாலைக்கு கூட மாஸ்டர் பிளானும் இருக்கணும், அனுவல் ஆக்ஷன் பிளானும் இருக்கணும். எனக்கு விளங்கையில எத்தனையோ மில்லியன் மில்லியன் பாவிக்கிறோம்னு சொல்றோம் ஐயா. ஆனா எந்த வடக்கு மாகாணம் இப்படி ரன் பண்ண போதும் மாஸ்டர் பிளானே எங்கள்ட்ட இல்ல. இன்னொரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படி செய்யணும்ன்ற ஒரு ஐடியாவே நார்தர்ன் ப்ராவின்ஸ் பீடிக்கு இல்ல. அதோட டிஸ்ட்ரிக்ட் பிளான்ஸ் கூட இல்ல. அஹ் அதாவது இந்த டிஸ்ட்ரிக்ட் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் என்னென்ன இந்த இதுல அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் என்ன செய்யப்படும் வளமை என்ன நடக்கிற என்றால் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து கால் பண்ண சொல்லுங்க, டாக்டர் எங்களுக்கு ஓபிடிக்கு சேருக்கு பெயிண்ட் அடிச்சு தருவீங்களா? ஓம் செய்வினம். அதுதான் அந்த அனுவல் ஆக்ஷன்ல பிளான்ல வாரது. எனக்கு ஒரு request, I would like to kind request you. Um, I'm not going to blame any government officials. I just want to make a master plan for the Northern Province for the health system. And because I'm coming from the health sector. And do the uh, district plan because uh, there, there's a board certified, board certified consultant, sir. One minute. Uh, there's a board certified consultant, Doctor Vinodhan is here. He's a board certified, uh, certified uh, health administrator. So with them I want to work. Uh, so I will give the kind uh, request for them. And second thing is, they have uh, completed most of the project. As a parliamentarian, is there any way that I can go and see the completed projects? Yes, I can go now. So the kind requests are being sent to you, so you can next time you can call the police and say, um, uh, the person is trespassing my, uh, um, uh, my uh, area. So this is for the P D H S through the um, uh, secretary um, of the, uh, through the chairman of this uh, committee I will give you. And then I'm requesting the following documents to find out is there any illegal or uh, is there any um, uh, misconduct uh, or uh, misuse of money. So these are the letters to be sent to the uh, provincial director and the health sector. Uh, so we will, uh, I'm not going to blame anybody, I'm not going to find fault. I just want to make sure, because I'm uh, coming from medical field, I just want to have a master plan for the Northern Province. So we can think in another ten years, uh, Point Pedro Base Hospital or Kilinochchi R D H S, how is it going to be? Now we can't do every master plan on the thirty-first of December. This is what is happening. So Take me to there. I will help. If I can't help, I will get some some others help. Because when I come to the Chavakachcheri Hospital, he suggested me to become work as a deputy P D. If I work as a deputy P D, I would have never go to uh, uh, Chavakachcheri Hospital, never uh, no problem will come. So uh, this time I would like through the governor, when you pl- plan a master plan, kindly make a master plan for the Minnesota Northern Province, and so many projects have been done. So that I would like to go and see any time. So the request is given, given through you, sir. So I, there will be no court cases more, uh, more than twenty-two. I will, I will get from.
Okay okay thank you thank you.
Uh,
இதுல இன்னொரு விஷயம், ஒரு ஒரு விஷயம் தலைவர் தலைவர் ஒன்று முடிய போகுது.
ஒரு ஒரு விடயம் என்னண்டா இல்ல.
அது பாவிக்கப்படாமலும் இருக்குது.
ஆ ஆ
அதால சார்,
அதுக்கு உட உடனடியாக ஆளணி நியமிக்கப்பட்ட
ரைட்.
அதால சார் மாஸ்டர் பிளான் கேட்டு நான் என்னென்றால் மாஸ்டர் பிளான் மாஸ்டர் பிளான்ல இருக்கு அது அது
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க. நீங்க உங்களுடைய
Yeah, yeah, they have to do the cadre revision because they are telling no cadres
Yes sir. No cadre, no cadre, no cadre.
இல்லை, நாங்கள் இல்லை, இது தொடர்பாக நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் தலைமையில் நடந்த கூட்டத்தில் எங்கள் கதைத்து அவர் எங்களுடைய டீட்டெயில் கேட்டு தான் அதை கொண்டு
ரைட், இது இல்ல,
because
அதை அனுப்பி சொல்லிட்டீங்களா?
இது
cadre revision very
அதில்
கிருஷ்ணா Krishna
important because the base
revision செய்தது
ஹாஸ்பிட்டலுக்கு
called the
இல்லை, அவர் கூட சொல்லுங்க நீங்கள்.
இருநூற்றி பத்து காடர்ஸ் வேணும்னு சொல்லியிருக்கார் சத்தியமூர்த்தி.
நீங்க சொல்லுங்களேன்.
ஆ பண்ணுறது
அது ஒருக்கா சுகாதார உதவியாளர்கள் அதற்கா உடனடியாக நியமிச்சு
சரி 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 தம்பி,
சொல்லுங்க. இல்லை, அது முடிஞ்சு. இதை நீங்கள் சொல்லுங்க. இல்லை, அது பிறகு.
இல்ல இல்ல, அது முடிஞ்ச ஐயா கடைசியா கேட்போம்.
அதுல குறிப்பாக என்னுடைய மாகாண சபையினுடைய திட்டமிடல் சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற சொன்ன வகையில நாங்கள் வழமையாக என்ன சொன்னால் எங்களுக்கு நிதி ஆணைக்குழு என்று சொல்லி தான் எங்களுடைய மாகாண சபையின் திட்டங்களை ஒழுங்குபடுத்துறது.
நீ சொல்லுங்க. ம்
அவையின் வழிகாட்டல்ல நாங்கள் எங்களுடைய தேவை மதிப்பீடுகளை தயாரித்து அந்த அமைச்சிட்டு திருப்பி துறை சார்ந்த ரீதியாக.
ம் அப்ப இந்த பிரதேசத்தை முன்னேற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு, அரசியல் சாரி அரசு அதிகாரிகளுக்கு இருக்கு. அதுல முக்கியமான விடயம் தான் சுகாதாரம், சுகாதாரம் கல்வி. அப்ப அந்த சுகாதாரம் தொடர்பிலான இன்னமும் எங்களுக்கு மாவட்டத்துக்கான ஒரு வேலை திட்டம், ஒரு திட்டங்கள் இல்லை என்று சொன்னா, ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று இல்லை என்று சொன்னா, இப்ப நாங்க எங்க போய் சொல்றது? அதனால பிளீஸ் நான் கேட்டுக்கொள்றேன், இனி வருகின்ற காலங்கள்ல நாங்க திட்டங்களை நடைமுறைப்படுத்துறோமா, காசு கிடைக்குதா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை. இருந்த போது எங்களுக்கு ஒரு எங்கிட்ட கேட்கறாங்க, ஒரு சில ஆட்கள் கேட்கறாங்க, வெளிநாடுகள் டயஸ்போராக்கள் கேட்கறாங்க, உங்களுக்கு சுகாதார சம்பந்தம் ஏதாவது ரெடிமேட் ப்ரொபோசல் தாங்கன்னு கேட்கறாங்க. அப்ப ஒண்ணும் கொடுக்கறதுக்கு இல்லை எங்களுக்கு. அப்ப அதனால அப்படியாப்பட்ட ரெடிமேட் ப்ரொபோசல் எங்களுக்கு தாங்க, இதனால வரைக்கும் இருந்ததுகளை விடுங்க, இனி செய்யுங்கன்னு நம்ம கேட்டுக்கொண்டு உண்டு. அது இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன், இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த முறை வரவு செலவு திட்டத்துல இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு சுகாதார திணைக்களத்துக்கு வருது. அதனால வந்து கூடுதலாக வேலை செய்ய முடியும். நாங்கள் கூடுதலாக இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கல்விக்கு நிதி ஒதுக்கீடு செய்யறோம், இது நாள் வரைக்கும் இல்லாத கூடுதலான சுகாதாரத்துக்கு கல்வி ஒதுக்கீடு செய்யறோம். அதனால இனிமேலும் சொல்லக்கூடாது எங்களுக்கு காசு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லாதீங்க.
So one second.
அதனால அப்படியாப்பட்ட ஒரு பிளான் ஒன்று தயாரித்து கொள்வோம், ஒரு பயணத்தை போகிறோம்.
So one second, as a P D C P D C, let me talk one, one second, sir. என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற மாகாண சபைக்கு உட்பட்ட ஆர்டிஹெச்எஸ் ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் திருப்பி ரீஅனலைஸ் பண்ணணும். திருப்பி ரீஅனலைஸ் பண்ணி அங்க இருக்கிற ரிசோர்ஸ் என்ன பிரச்சனை, ஹியூமன் ரிசோர்ஸ் என்ன பிரச்சனை, அதில் எல்லாமே திருப்பி ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணி ஒரு மாஸ்டர் பிளானோட கிரியேட் பண்ணணும். I would like to convey this message to the P D uh, P D H S uh, Doctor Saman Pathirana. We have to create a master plan for the Northern Province at least for five or ten years. Then from there, ஒவ்வொன்றையும் உடைச்சு உடைச்சு you can remove, break, break, break small pieces and get the funds from each and every uh, funding agency. Say for an example A D B or uh, uh, any other uh, uh, funding agency, we can get it.
Arjuna,
If we don't have the master plan, when they come with the uh, money, we are giving proposal immediately made within one week or two weeks. That's a, that's the thing.
Arjun Arjuna ஏன்னா இப்போ நமக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா நமக்கு நமக்கு வந்து பார்லிமெண்ட்ல இருந்து எதிர்வரும் காலங்களில் சுகாதார அமைச்சுக்கான கமிட்டி செயல்படுது. He can talk about, he can make a decision, he can make a decision.
இன்னொரு விடயம் நான்
இன்னொரு ஒரு ஒரு விஷயம், இன்னொரு ஃபைனலாக ஒரு விஷயம் வந்து அந்த சுகாதாரத்துக்கு அப்பால கிளிநொச்சியில மீள்குடியேற்றம் நடந்த பொழுது மக்களுக்கு அந்த போர் பாதிக்கப்பட்டவங்க நிதி உதவி வழங்கப்பட்டது.
Excuse me.
அதுல முப்பத்தையாயிரம் குடும்பத்துக்கு மேல மீள்குடியேறி இருந்தாலும் வழங்கப்பட்டது இதுவரையும் பதினேழாயிரம் குடும்பங்களுக்கு தான். மீதி ஏற்கனவே அப்ளிகேஷன் கொடுத்தது பாதி, கொடுக்காத பாதி. சில பேருக்கு അതിന്റെ விளக்கங்கள் இது அரச உத்தியோகத்தருக்குரியது என்று சொல்லப்பட்டதால சில பேர் அதை செய்யாமலும் இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்த விஷயத்துல மனித உரிமைகள் ஆணைக்குழுவும் அந்த இடர்காலத்தை வழங்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இருக்குது. தயவு செய்து இந்த கவர்மெண்ட்டையாவது நீங்கள் ஒருக்கா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கான
ஒரு விட அந்த ஜிஐக்கு நான் சொல்லி சொல்றேன். இந்த இந்த பேர் ஸ்ரீதரன் சொல்ற வித விஷயத்தை கவனம் கவனத்தில் எடுங்க. கவனத்தில் அந்த டீட்டெயில்ஸை தாங்க.
ஐயா அதை ஐயா அதுக்கு வந்து நீங்கள் அந்த பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் கிராம அலுவலர் ஊடாக முதல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுங்க மக்களுக்கு. பதியாதாக்கள் பட்டியல் எடுத்து அவர்களுக்கு அந்த காசு கிடைக்கிறதுக்கான ஒரு இமீடியட்லி அவசரமான ஒரு திட்டத்தை உருவாக்குங்க.
Sir.
Uh, excuse me. Uh, raising the importance of uh, master plan. Actually, you know, I have assumed duty about eight months back. So I worked in the Western Province and almost all the hospitals in the Western Province uh, were having uh, master plan. So we take your uh, guidance and uh, definitely we will prepare master plans for most of the hospitals in the Northern Province, and we can work together. I think you are very good asset to us on
Yes, yes.
Thank you, sir. If you take uh, if you take Kandy, we have master plan for Peradeniya, we have master plan for next thirteen years.
this.
Even we have a thirteen story building which uh, we, we are, we are planned to uh, park the helicopter. That's that's how they think. But what we think is we have to paint the door, we have to paint the bathroom. That's how we give the proposal. So we have to change this. Thank you.
அடுத்து கடைசியாக என்ன ஒரு வார்த்தை, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எங்கேயும் எந்த இடத்திலையும் போயிட்டு வேலை செய்ய முடியும். எந்த ஒரு திணைக்களத்துக்கும் போகாது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் நான் கேட்டுக்கொள்றேன், போங்க, வேலைகள் செய்யுங்க. ஆனா வீண் வம்புகளுக்கு போகாது.
ஐயா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா.